இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம். தாத்தா என்ன வச்சிருக்காரு? தாத்தா கத்திரிக்காய். பேபி பேபி வரான் பாரு, அங்க பாரு உன் பின்னாடி. ஒன்றும் இல்லை, பயப்படாத, பேபி ஒன்றும் பண்ண மாட்டான். பேபி பேபி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கத்திரிக்காய் பறிக்கிறாங்க அம்மா தோட்டத்துல இருந்து. வீட்டில் இன்னும் ஒரு பாடி பில்டர் ரெடி ஆயிட்டு இருக்காரு.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சொல்கிறோம், நீ சொல்ல வேண்டாம். Okay okay, வணக்கம் சொல்லு.
Say hi, say hi, ஹாய்,
வணக்கம் சொல்லுமா. உன்னோட வணக்கம் எல்லாருக்கும்
வணக்கம்.
வணக்கம் சொல்லு.
பிடிச்சிருக்கான்.
வணக்கம்.
வணக்கம் சொல்லு, வாயில சொல்லு.
வாயில சொல்றேன்னா வாயை காட்டுற.
வணக்கம் சொல். வணக்கம்.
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 நான் உங்கள் amma samayal Meenakshi.
நான் உங்கள் வரலட்சுமி.
இன்னைக்கு சின்னதாக ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜி தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஆடி 3வது வெள்ளி. நம்ம எப்பவுமே 3வது வெள்ளி தான் கும்பிடுவோம். இந்த வாட்டி அஷ்டமி இருக்கிற தொட்டு 4வது வெள்ளி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை வருஷத்தில் ஒரு நாள் நம்ம கும்பிடுறோம் ஆடி வெள்ளி அப்படின்னா அஷ்டமியில் கும்பிடக்கூடாது அப்படின்றதுனால நம்ம வந்து அடுத்த வாரம் கும்பிட்டுக்கலாம். அடுத்த வாரம் தான் நம்ம கூழே ஊற்ற போகிறோம். எப்பவும் 3வது வாரம் வெள்ளிக்கிழமை 3வது வாரம் இது வந்து பண்ணிவிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆடி 18 வேறு, அன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் செய்ய முடியாது. அதனால இந்த வாரம் வந்து நம்ம கூழ் ஊற்றலை, அடுத்த வாரம் கூழ் ஊற்றலாம். இப்போ நம்ம சமைக்க போயிடலாம்.
ஸோ போன நம்மக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா கால் பண்ணியே கேட்டாங்களா வரலட்சுமி கிட்ட, நாளே நல்லா இல்லை என்னைக்கு கும்பிடுறதுன்னு அம்மா கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது இல்லாமல் குலதெய்வ விளக்கு வைக்கிறதுக்கு கூட நாளே நல்லா இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்போ பண்ணுறது அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நான் வந்து போன செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குலதெய்வ விளக்கு வந்து வச்சுட்டேன். சொன்னேன், நிறைய பேருக்கு சொன்னேன், சரிம்மா அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பருப்பு போட்டிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கேன். இங்கே ஒரு இடத்துல இருந்து நெய் அமுச்சிருந்தாங்க. இது என்ன ஊருப்பா?
வெண்ணெய் நெய் இல்லை,
வெண்ணெய் அமுச்சிருந்தாங்க. அதை தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கேங்க. இந்த கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ண போகிறோம் இன்னைக்கு. கடுகு
நம்மக்கிட்ட நார்த்தங்காய் ஊறுகாய் இப்போ கிடைக்குது. அதுவும் ஒரு தோட்டத்தில் போய் எடுத்துகிட்டு வந்தோம், அதையும் பாருங்க.
இன்னைக்கு வந்து அந்த பழைய தோட்டத்துக்கு நம்ம வந்து வந்திருக்கோம்.
சரி, உங்க பொண்ணா?
பையன்
இவங்க பையன்
பையனா? ஆ,
பேபி அவரு.
பேபி பேபிக்கு போட்டியா நீ?
பேபி. ஆ,
பணியாரம் போட்டியா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாத்தாவுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம். தாத்தா என்ன வச்சிருக்காரு? தாத்தா கத்திரிக்காய். தாத்தாவுடைய தோட்டத்துல ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கோம்.
நீ வேற போ, இப்படியே எடுத்து போ அனுப்பிடுற.
இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் தான் பறிக்க போறோம். என்ன தாத்தா, என்ன கத்திரிக்காய் வச்சிருக்கீங்க?
கத்திரிக்காயா? அது எதுவும் சொல்லுவாங்க, பேர் மறந்துட்டா.
நார்த்தங்காவும் பறிக்க போகிறோம், கத்திரிக்காவும். உஜாலா உஜாலா உஜாலா.
ஆ, உஜாலா கிடையாது இது.
இது உஜாலா இல்லைங்களா?
இது உஜாலா இல்லை, இது சில்லி.
ஓ வேறயா?
சில்லி.
ஆமாம், சில்லி.
சரி போய் கொஞ்சம் பறிச்சு வாங்கிட்டு போவோம்.
ஓ ஆமாம், இன்னைக்கு கத்திரிக்காய் பறிச்சுட்டு அப்படியே நம்மளுடைய நார்த்தங்காய் இருக்குது.
போதுமா? பச்சாருவா
நார்த்தங்காய் வந்து நம்ம ஊறுகாய் போடுறதுக்காக இருக்குன்னு சொன்னாங்க.
காசு எடுத்துட்டு வந்தியா நீ? இல்லைன்னா ஜிபே பண்ணணும்.
அதையும் இது பண்ணிக்கலாம். வாங்க ஜிபே பண்ணிக்கலாம் தாத்தா கிட்ட. பாப்பா யோகன், பேபி பேபி வரான் பாரு, அங்கே பாரு உன் பின்னாடி. ஒன்றும் இல்லை, பயப்படாத, பேபி ஒன்றும் பண்ண மாட்டான். பேபி பேபி நோ நோ, அப்படி பண்ணக்கூடாது. பேபி பேபி ஒன்றும் பண்ணாதடா, இங்கே படுறா, ஜாலியாக விளையாடுவான்டா. வா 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 வா, டாய் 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 பேபி. ஆ ஜாலியாக விளையாடுறான் பாரு. வாங்க போகலாம். வேறு எருவெல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கத்திரிக்காய் பறிக்கிறாங்க அம்மா தோட்டத்துலேருந்து. ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய். கத்திரிக்காய்
பிரிஞ்சால் சொல்லுமா.
நீயுமா?
நீயும் பறிக்க வரியா? வா, பறி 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 பறி.
அச்சோ, இங்க இருக்க வா, இதை பறி இதை பறி வா. தோ இருக்கு பாரு, இங்க இருக்கு பாரு, தோ தோ இருக்கு பாரு, தோ பாரு. ஆ பறி பறி, இதோ இருக்குடா, இதை பறிடா. ஆ இழு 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 இழு. ஏ சூப்பர். அவா கிட்ட குத்துரு,
காட்டுங்க, அங்க காட்டுங்க, வீடியோல காட்டுங்க.
காட்டு, இங்க காட்டு. சூப்பர்
பிரிஞ்சால் சொல்லு.
பிஜால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு நம்ம வந்து ஃபுல்லாக
நாத்தங்காய் வந்து பறிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம் மொத்த மரத்துலேருந்து பறிக்கிறோம்.
ஒரே மரத்துக்காய்.
ஒரு மரத்துக்காயில ஃபுல்லாமே பறிச்சிருவோம். ஸோ இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்டதும் இந்த மரத்துலேருந்து எடுத்த நார்த்தங்காய் தான். இந்த டைமும் நம்ம இந்த மரத்துலேருந்து தான் எடுக்கிறோம். நிறைய இருக்குது காய்.
அதை பறி.
யாரு?
ஆ
அதுக்கு இப்படி உக்காந்துனா எப்படி இது தூக்கியாச்சா?
ஆ டேய் கம்முனுறா.
நான் பயந்துட்டேன், நான் ஊந்துச்சு மேல.
இன்னைக்கு நம்ம மொத்தமா வந்து நார்த்தங்காய் வந்து அறுத்துட்டோம். நான் நீ தான் அப்பான்னு சொல்லுவேன், நான் என்ன சொல்றது சொல்லு.
பேசாலே அதில் என்ன
தம்பின்னு சொல்லுங்க.
சீன அப்பாவுடைய தோட்டத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
என்ன இப்ப
அங்கே ஒரு தாத்தா தோட்டம் பார்த்தோம், இவங்களோட இது ஒரு தோட்டம். இது தரப்பாக்கம்ல தான் இருக்கு. இவங்க
கருப்பா கசீர் தோட்டம் சொல்லிடு.
இங்க வந்து என்னென்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா முல்லை பூ கிடைக்குது, மல்லிப்பூ வந்து இப்ப சீசன் கிடையாது.
ஆமாம்
நார்த்தங்காய், கத்திரிக்காய், வாழை மரத்துல இருந்து இலை கிடைக்கும். அதுக்கப்புறம் வேற என்னப்பா, வாழை மரம். கல்யாணத்துக்கெல்லாம் வாழை மரம் கேட்டிங்கன்னா அதுவுமே கிடைக்கும். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா இந்த லொக்கேஷன் மட்டும் நான் ஷேர் பண்றேன், இங்கேயே வந்து நீங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம். ஸோ நீங்கள் வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நார்த்தங்காய் இன்னும் கொஞ்சம் அடுத்த டைம் நாங்கள் தான் பறிச்சிருவோம். மற்றபடி பூலாம் நிறைய இருக்கும். இப்போ கீரைலாம் வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காரு. கீரை ஆ கீரை இருக்கு.
கீரை இது வாங்கி போகிறாங்க.
இப்போ என்ன கீரை
இருக்கு,
இருக்கு
வச்சுருக்கீங்க?
புளிச்சக்கீரை எல்லாமே
புளிச்சக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை
ஆ ஆ ஆ அதெல்லாம் இருக்கு.
எங்க வச்சுக்கிறீங்க?
அதெல்லாம் இப்போ பிடிங்கிட்டோம். இப்போ மறுபடியும் இப்போ அதுனா ஒரு 20 நாள் வந்து திருப்பி வந்துட போகுது.
சரி, அந்த கீரைலாம் இருக்கும். முருங்கையும் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக இதெல்லாம் நாங்கள் முன்னாடி வந்து வீடியோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு இருப்போம். இப்போ பிளான் பண்ணியிருக்கோம் இங்கே வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்யூச்சரில் இங்கே நாங்கள் வந்து வீடியோஸ் எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறோம். நம்ம நார்த்தங்காலாம் பறிச்சுட்டு போயிடலாம் வாங்க.
பார்த்துருப்பீங்க இப்போ நார்த்தங்காய் வந்து பறிச்சுட்டு வந்து எப்படி நம்ம ஊறுகாய் போட போகிறோம்னு சொல்லிட்டு கட் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து உளுந்து வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் இதில். ஆக்ஷன் சொல்லியாச்சடி தங்கம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை 2 போட்டிருக்கோம். பீட்ரூட் வந்து இந்த பாருங்கள் 2 பீட்ரூட் பெரிய பெரிய பீட்ரூட்டாக இருந்தது. எப்படியும் ஒரு 600லேருந்து 700 கிராம் இருக்கும் இந்த பீட்ரூட்டு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் குழம்புலாம் சாப்பிட்டோம். நேற்று வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா நேற்று எடுத்தோன்னா இன்றைக்கி தான் அதை ஃப்ரைடே போடுவோம். அதனால் வந்து வேணாம், இன்றைக்கி மார்னிங்கே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங் வெஜ்ஜாக நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கீழே வந்து வேறு என்னென்னலாம் ரெடி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி புதுசாக இறக்கிருக்கோம். ஸ்டாக் ஃபுல்லாக.
கருவேப்பிலை எடுத்துன்னு வந்திருக்கோம், பொடி இல்லை, கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நேந்திரம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் பனானா கஞ்சி மாவாக நான் ரெடி, மீன் இது கிடையாது, அது பேர் என்னப்பா, மால்ட்டு கிடையாது.
மால்ட்
இது கஞ்சி மாவாக குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கஞ்சி மாவு குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்ம ரத்தம் ஊரில் ரத்தம் கம்மியாக இருக்கா அப்படின்றவங்களும் இதை வந்து சாப்பிட்லாம். அப்புறம் வெயிட் போடுறதுக்கும் சரி, வெயிட்னா டக்குன்னு எல்லாம் வெயிட் போடாது, மீடியமாக அதை வெயிட் போடும், உடம்ப வந்து ஸ்ட்ரென்த் ஆக்கும். அதனால் அந்த கஞ்சி மாவும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் காமிக்கிறேன்.
ஒரு 3 days 4 டே இல்லை ஒரு 5 days ஆகும். ஏன்னா இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், ரெடியாக ஒரு 5 நாள் ஆகும் கண்டிப்பாக.
காய வச்சு இது பண்ணுவோம். அப்புறம் அந்த மீன் குழம்பு மசாலா நேற்று எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணியே கேட்டாங்கம்மா, பா மீன் குழம்பு மசாலா வந்து என்னப்பா ஆச்சு, அம்மா சொன்னாங்க அப்படின்னாங்க.
ரெடி பண்ண போகிறேன்ப்பா. ரெடி
ரெடி ஆகிட்டே இருக்குங்க மேம், சீக்கிரமாக ரெடி ஆகிடும், உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன்.
இல்லை இல்லை ரெடி ஆகிடும்ப்பா, இந்த வாரம் ரெடி ஆகிடும் அதுவுமே.
சூப்பர். ஸோ அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு மீன் குழம்பு மசாலா நம்மக்கிட்ட கிடைக்கும்.
சரியா? ஆமாம் ஆ ஆமாம்.
ஆல்ரெடி ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, மீன் குழம்பும் கிடைக்கும். மீன் குழம்பு கிடைக்காது, சாரி, மீன் குழம்பு மசாலா கிடைக்கும். அப்புறம் கால் பண்ணி அம்மா மீன் குழம்பு ரெடின்னாங்களாமே எடுத்துருவாங்க அப்படின்றாதீங்க. ஓகே. அப்புறம் தங்கம் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? எங்க போற? இவருக்கு தான் வந்து ஃபேன்ஸ் அதிகமாயிட்டாங்க.
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
ஸோ நேத்து
ஆ மூகாவா?
என்னடா சொல்ற, முருகாவா?
முருகா முருகா.
நேற்று ஒருத்தவங்க வந்து கால் பண்ணாங்க.
ஆ ஆ என்னதுப்பா?
என்னது என்னது?
முருகா சாமி சாமி.
ஆ
ஏதோ சொல்ல வந்தியப்பா.
இல்லை நேற்று ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக ஆர்டர் போடுறவங்க. அவங்க பேரன் வந்து யோகனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, ஃபாரின்லேருந்து வராங்களாம். அதனால் நீங்கள் எப்போ டைம் இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவருக்கு தான் ஃபேன் பேஸ் வந்து அதிகமாகிட்டே வருது.
இது வந்து நம்ம சாம்பார் பொடி தான் இதுக்கு போடுறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டிருக்கோம்.
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அப்படியே மூடி வச்சிருவோம். பாருங்கள், இது வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு நெய். இதில் வந்து ஃபைனலாக வந்து நம்ம இந்த முருங்கைக்கீரையை இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
முருங்கைக்கீரை.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். பாதி வெந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம் நம்ம. இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை மூடிட்டு கம்மியான தீயில வச்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். ஒரு அரை முடிக்கும் கம்மியாக தான் இருந்தது. அந்த தேங்காவை நல்லா வந்து நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொரு கொருன்னு அரைச்சி வச்சுருக்கேன்.
வீட்டில் இன்னொரு பாடி பில்டர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. எக்ஸசைஸ் பண்ணுறாரு. தங்கம் எக்ஸசைஸ் பண்ணுமா? எக்ஸசைஸ் பண்ணு.
எக்ஸசைஸ் பண்ணுமா?
நமக்காதோ எக்ஸசைஸ் பண்ணு செல்லம். எக்ஸசைஸ் பண்ணு. எப்படி பண்ண இப்போ? என்ன இருக்கு மேலே? என்னது? ஜேசிபியா? பேப்பக்கா மேலே இருக்கா? சரி, நீ ஒரே ஒரு டைம் எக்ஸசைஸ் பண்ணுமா செல்லம். எக்ஸசைஸ் பண்ணுப்பா. அங்கே பாருங்க, இதெல்லாம் எங்கடா பார்க்குற? ஆ,
ஆ பாப்பாச்சி நாளைக்கு வருவா.
எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இருக்குது. எங்கள் ஊர் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே கோவில் திருவிழா சவுண்டு வந்துடும்.
நாளைக்கெல்லாம் வந்து சவுண்டு வந்துடும்.
ஃபுல்லாக ஸ்பீக்கரை கட்டிகிட்டு இருக்காங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தாளிக்க 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பீட்ரூட் முடிஞ்சிச்சு, அதே கலவையை கழுவிட்டு அதையே மறுபடியும் வச்சுருக்கேன் நான்.
என்னடா ஒரே மாதிரியே ரெசிபியாக பண்ணுறோன்னு வந்து எங்கள் மீது கோவப்படாதீர்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது அடுத்த வாரம் பண்ணி காட்டுறோம். வரலட்சுமி வந்து சப்பாத்தி
பூரி போட்டுட்டு இருக்கேன்,
பூரிப்பா காலையில்
பூரியா?
போட்டுட்டு இருக்கேன். ஆமா,
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி மசாலாலாம் பண்ணிடுச்சு வரலட்சுமி.
ஆமாம்.
சரி, இப்போது
குருமா வச்சாச்சு. குழம்புல குருமா வந்து காலையிலேயே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அப்புறமா வந்து பூரி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு இப்போதான் பூரி போட்டுட்டு இருக்கோம். ஸோ மாமாவும் வந்துட்டார் சாப்பிட்றதுக்கு. அப்படியே எல்லாருக்கும் வச்சு கொடுத்துடலாம்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வரலட்சுமி தான். மத்தியானம் லஞ்சு நானும் பண்ணுவேன், வரலட்சுமியும் பண்ணுவோம். நைட்டு வந்து மத்தியானம் செய்கிறதே இப்போல்லாம் நாங்கள் வச்சுக்கிறோம். இல்லை செய்யணுன்னா சப்போஸ் நானும் செய்வேன், இல்லைன்னா வரலட்சுமியும் செய்யும். நம்ம கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், உளுந்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். ஏன்னா வெந்தயம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 வெங்காயம்.
பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். நம்ம சாம்பார் பொடியில் பெருங்காயம் வந்து சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இப்படி தாளிக்கும் போது கொஞ்சம் போடும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு சாப்பிடும்போது நிறைய பேருக்கு ஜீரணம் ஆகலைம்பாங்க, அப்புறம் கேஸ் ப்ராப்ளம்பாங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் சாம்பார்லேயும் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் நான் இதில். இதில் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி, கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் ஒரு 4 முருங்கைக்காய். சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நான் சாம்பார் பொடி சேர்க்குறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கிண்டி கிண்டிட்டு இப்போ தண்ணி ஊற்றிடுவோம் நம்ம. இதை வந்து நல்லா கொதித்து காய்கறி வேகட்டும். அதுக்கப்புறமா பருப்பும் புளியும் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சிட்றேன். பாருங்கள், நல்லா வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெந்துருச்சு. எப்போவுமே மாங்காய் போட்டு சாம்பார் வைக்கிறதுனா இப்படி நம்ம கொஞ்சம் கடைசியில் தான் போடணும். அது இல்லாமல் இதுலேயே கொஞ்சமாக நம்ம புளி ஊற்றிடலாம். நிறைய ஊற்றக்கூடாது, கம்மியாக ஊற்றுங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்கிட்டு அப்புறமா நம்ம ஊற்றிக்கலாம் பருப்பு.
ரொம்ப நல்லா வேகமாக கொதிச்சிட்ருக்கு.
ஸோ இப்போ தான் பருப்பு ஊற்ற போகிறேன். பாருங்கள், இது ஒரு கொதி வந்தவுடனே நம்ம இறக்கிடலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் உருளைக்கிழங்கு வறுவல், அதாவது நம்ம கல்யாணத்துலலாம் செய்வாங்க இல்லைங்களா, பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு அந்த உருளைக்கிழங்கு தான் பண்ண போகிறேன். இதை உரித்து ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் ரமேஷை வந்து ஆஃப் பண்ண சொல்லிட்டேன். வாங்க, இதை எடுத்து ஊற்றிட்டு இதுலேயே உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம். இதில் சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கீங்க? எதுக்காக இது பண்ணுறீங்க?
எண்ணெய் வந்து 4 ஸ்பூன்ப்பா.
ஆ
உருளைக்கிழங்கும் பட்டாணி உருளைக்கிழங்கு பண்ணுறதுக்கு வறுவல்.
ஓகே.
ஒரு 3 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன். இதை கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து இந்த வேக வச்ச பட்டாணியை வந்து இதில் சேர்த்துறேன். இது வந்து பச்சை பட்டாணி கடையில் காஞ்சி போய் கிடைக்கும். அதை ஊற வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மிளகு வறுவல் மசாலா. நான் இது போட்டு தான் இன்றைக்கி பண்ணுறேன். ஒரு 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இது வதங்கின உடனே இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து இது வதங்கணும். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து அதாவது தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம மிளகு வறுவல் போட்டதுனால இந்த கலரில் இருக்குது உங்களுக்கு.
ஆமாம்,
மேலே எல்லாம் ரெடி ஆயாச்சு.
டாய்ஸாக
டாய்ஸ் அது வரலட்சுமி வந்து அங்கே ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. இப்போ நாங்களும் அங்கே தான் போக போகிறோம். இங்கே வேலையை முடிச்சுட்டு என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்த்துடலாங்களாமா?
இன்னைக்கு வெறும் சாம்பார் வச்சுருக்கோம்.
ஆ
அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு பீட்ரூட்டு வறுவல் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி தொக்கு மாதிரி வச்சுருக்கோம்.
ம்
அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேங்க.
சரி, கீழே போயிடலாமா?
ரெடி ஆனோன்னே தான் போயிடலாம்ப்பா.
ஆ ஓகே, போகலாமா? வாங்க.
அதே மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு நேந்திரம் வந்து முதல் இருந்த ஸ்டாக் வந்து காலியாகிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ரெட் பனானா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கண்டிப்பாக.
கருவேப்பிலை
கருவேப்பிலை பொடிக்கும் வந்து ரெடி, கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை தொக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சாப்பாட்டு பொடிக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம கடையில் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டாக்குமே ரெடியாகவே இருக்குது. குலதெய்வ விளக்குலேருந்து அதுக்கப்புறம் மாவடு இன்னிலேருந்து வந்து உங்களுக்கு மாவடுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கருவேப்பிலை இல்லை, முருங்கைக்கீரை பிளெயின் பொடி.
கருவேப்பிலை பிளைன், முருங்கைக்கீரை பிளைன் பொடி.
அந்த முருங்கைக்கீரை பிளெயின் பொடியை வச்சு சூப்பு பண்ணிக்கலாம். சுடுதண்ணியில் போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் போட்டு நல்லா சூப்பு மாதிரியும் வச்சு குடிக்கலாம்.
அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவும் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
நான் கண்டிப்பாக வீடியோ, அது வந்து வீடியோ வந்து தனியாகவே நான் உங்களுக்கு போடுறேன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
யோகன் பாய் சொல்லு.
பாய் சொல்லு,
பாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. இல்லைண்ணா ஐயோ என்னடா
என்னடா புதுசாக பண்ணுற மாதிரி பண்ணுற?
மிரட்டி சொல்கிற மாதிரியே சொல்கிறேன்.